ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் thirumeni makeup artist from Coimbatore. Coimbatore ல periyanaicken palayamல கூலூர் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற பிளேஸ்ல ஸோ நாங்கள் வந்துட்டு ஸ்டுடியோ வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன என்ன ஸ்டுடியோ, என்ன கைண்ட் ஆஃப் சர்வீசஸ்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்மளோட ஸ்டுடியோட நேம் பார்த்தீங்கன்னா colourway makeup studio. So இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் வந்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளோட ப்ரொஃபைல் வந்து இருக்கும். அண்ட் நான் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா thirumeni makeup அப்படிங்கிற பேஜில் வந்துட்டு நான் ஆக்டிவாக இருப்பேன் எப்போதுமே. ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன சர்வீசஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா makeup, hairstyle, saree draping, box folding, so இது எல்லாமே வந்துட்டு நம்மக்கிட்ட சர்வீசஸ் இருக்குது. இது போக வந்துட்டு nail art சர்வீசஸும் இருக்குது. ப்ரெஸ்ஸான் நெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அல்லது வந்துட்டு உங்களுக்கு பர்மனெண்ட் எக்ஸ்டென்ஷன்ஸ் வைக்கணும் இல்லையா, அது மாதிரி வைக்கணும்னாலும் நம்மக்கிட்ட சர்வீசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
அண்ட் ஹைட்ரா ஃபேஷியல் சர்வீசஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ப்ரீமியமான ஹைட்ரா ஃபேஷியலும் இருக்குது அண்ட் பேசிக்காக இருக்க மாதிரியும் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்கின் லைட்னிங் ட்ரீட்மெண்ட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டீப்பர் டோனாக இருக்கீங்க, எனக்கு ஃபேர் டோன் ஆகணும், இல்லை மீடியம் டோனாக இருக்கேன் ஃபேர் டோன் ஆகணும், அப்படி இல்லைன்னா நான் ஃபேராக இருக்கேன் இன்னும் வந்துட்டு அதிகமாக ஃபேர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுவும் வந்துட்டு நம்ம ப்ரொசீஜர் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் வச்சுட்டு நம்ம அந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நான் கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கேன், என்னோடய டோன் வந்துட்டு கொஞ்சம் பிரைட்டன் பண்ணும் லைட்டன் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ ஹைட்ரா ஃபேஷியலுமே வந்துட்டு உங்களுக்கு ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு க்ளோ கொடுக்குற மாதிரியானதாக இருக்கும். அண்ட் தேர்ட் லேயர் வரைக்கும் நார்மல் ஃபேஷியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லேயர் வரைக்கும் தான் இருக்கும். பட் ஹைட்ரா ஃபேஷியல் பார்த்தீங்கன்னா மூணாவது லேயரில் வரைக்கும் நம்ம வந்துட்டு அந்த ப்ராடக்ட்டை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணுவோம். ஸோ அதுவுமே வந்து நல்ல பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட டிண்ட் வந்து ஜாஸ்தி பண்ணணும், உங்கள் கலர் டோனை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்கின் லைட்னிங் ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், குளூட்டோதயான்.
ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சர்வீசஸ் தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது போக நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து செப்பரேட் செப்பரேட் கிளாஸஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். Like makeup, hairstyle, saree draping, saree box folding. So இதுக்கு எல்லாமே வந்துட்டு நம்ம கிட்ட கிளாஸஸ் இருக்குது. ஸோ ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுவோம். இல்லை வந்துட்டு நீங்கள் makeup ஆர்டிஸ்டாக இருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்னா நீங்கள் உங்களோட ஸ்கில்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாஸ்டர் கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். எனக்கு வந்து பேசிக்கே வந்துட்டு தெரியாது அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ப்ரொஃபஷனல் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சுத்தமாக தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் கிளாஸும், ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு மட்டும் மாஸ்டர் கிளாஸும் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது போக பார்த்தீங்கன்னா நான் ப்ரெஸ்ஸாக நைட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். பட் அதுக்கு வந்து இப்போதைக்கு நான் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணல. பட் நான் வந்துட்டு இந்த சர்வீசஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன் என்னோட பிரைட்ஸு கிளைண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த சர்வீசஸ் அவைல் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். கிளாஸஸ் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்குமே வந்து கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல பெஸ்ட்டான ரீசனபிளான ப்ரைஸஸில் தான் நம்மக்கிட்ட கிளாஸஸ் இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் வந்துட்டு என்னோட பேஜை வந்துட்டு ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஸ்டாகிராமில். அண்ட் யூடியூப்ல வந்துட்டு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் thirumeni makeup அப்படிங்கிற பேஜும் அண்ட் colourway nail studio அப்படிங்கிற பேஜும் அண்ட் வர்ணாலயா சில்க்ஸ் கோவை அப்படிங்கிற பேஜும் வந்துட்டு நம்ம நம்ம ஓன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மூணுமே வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்துட்டு உடனே வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் எதுவுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே வந்துட்டு நிறைய சொல்ல போகிறேன். மேக்ஸிமம் வந்து ஷார்ட்ஸ் அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் தான் அதிகமாக இருக்கும். ஸோ லைவ் எல்லாமே அதிகமாக இன்ஸ்டாகிராமில் இருக்க போகுது. ஸோ யூடியூப்லேயும் வந்துட்டு லைவ் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு யோசிச்சு பார்ப்பேன். ஸோ makeup ரிலேட்டடான stuffs and tips and tricks அது எல்லாமே வந்துட்டு நான் ஒன்றா வந்துட்டு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஸோ பிஃபோர் ஒரு டூ இயர்ஸ் பேக்கு. இப்போ மறுபடியும் எகைன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் எல்லாம் இருக்குதோ இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆன்சர் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஆக்சுவலி இந்த கெரியர் வந்து நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்?